வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான 4 டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்குது பார்த்தீங்களா, இது குறித்து விஜய் அவர்களுடைய அந்த அறிக்கை எல்லாம் பற்றியும் நம்ம அடுத்து வர வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். இப்போ திமுகவுடைய நிலைப்பாடு இருக்குது பார்த்தீங்களா, திமுகவுடைய நிலைப்பாடு குறித்து நிறைய பேர் சோசியல் மீடியாவில் கேள்விகள் வந்து எழுப்புறாங்க. என்னுடைய பார்வை என்னன்னா, திமுகவே ஃபர்ஸ்ட் வந்து இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் இருக்குல்ல, இதை வந்து அவங்க எதிர்க்கலை. ஃபார் எக்ஸாம்பிள், துரைமுருகன் இருக்கார்ல, திமுகவுடைய பொது செயலாளர், ஹலோ எஃப்எம்ல திமுக குடியுரிமை திருத்த சட்டத்தை எதிர்க்கவில்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. அப்ப கூட அது சம்பந்தப்பட்ட செய்திகள் எல்லாமே நியூஸ் பேப்பர்ல கூட வந்திருக்கு, வேணா பார்த்துக்கோங்க. அப்ப திமுக ஃபர்ஸ்ட் என்ன, அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதி 2021 தேர்தல் வாக்குறுதியில அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த குடியுரிமை திருத்த சட்டம் 2019 இருக்கு பார்த்தீங்களா, 3 நாடுகளோட சேர்த்து நாலாவதாக இலங்கையிலிருந்து வந்திருக்கக்கூடிய அகதிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, இலங்கை தமிழர்கள், அவங்களுக்கும் குடியுரிமை வழங்க திருத்தம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு திமுக அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்ப 3 நாடுகளோட இலங்கையையும் சேர்த்து குடியுரிமை, இலங்கை தமிழர்களுக்கு குடியுரிமை வழங்குற மாதிரி ஒரு சிஸ்டத்தை கொண்டு வரணும் அப்படிங்கிறதான் திமுகவுடைய நிலைப்பாடு. அதுதான் ஃபர்ஸ்ட் அவங்க நினைச்சுக்கிருந்தாங்க. ஆனால் காலம் போக போக அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதை அப்படியே வந்து மத ரீதியாக இந்த பிரச்சனையை வந்து கொண்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் வந்து இஸ்லாமிய மக்களுக்கு ஒரு பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிம்பத்தை கட்டமைக்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இப்பையும் இந்த குடியுரிமை திருத்த சட்டம் இதுல வந்து இலங்கையிலிருந்து வந்திருப்பாங்க பார்த்தீங்களா அகதிகள், அவங்களுக்கு ஒரு குடியுரிமை வழங்க மத்திய அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கையை முன் வச்சா அதுல வந்து அது குறித்து மத்திய அரசாங்கம் பரிசீலிக்கலாம். ஆனால் சம்பந்தமே இல்லாம இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுக்கு தான் பாதிப்பு அப்படின்னு சொல்லும்போது தான் 1% கூட அதுல உண்மை இல்லை. இந்த குடியுரிமை திருத்த சட்டம் ஒரு புள்ளி விவரம் சொல்லணும் அப்படின்னா 1971 நினைக்கிறேன், 71ல 2011 வரைக்கும் பாகிஸ்தான், பங்களாதேஷ், ஆப்கானிஸ்தான் இந்த நாடுகள் இருக்கக்கூடிய மத சிறுபான்மையின மக்கள், 6 ரிலீஜியன் மக்கள் எவ்வளோ பேர் இல்லீகலாக இந்தியாக்குள்ள வந்திருக்காங்க அப்படின்னா 18லிருந்து 19 லட்சம் பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு குடியுரிமை வழங்குவதற்கான சட்டம் தான் இந்த சிட்டிசன்ஷிப் அமெண்ட்மெண்ட் ஆக்டே தவிர இங்கே இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியருக்கு இதனால எந்த வகையிலையும் பாதிப்பு கிடையாது, 0.0001% கூட பாதிப்பு கிடையாது அப்படிங்கிறதான் ஃபேக்ட். ஓகே, இது ஃபர்ஸ்ட் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், ஒரு வீடியோவை சோசியல் மீடியாவில் பார்க்க முடிஞ்சிச்சு. நடிகர் விஷால் அவர்கள்ட்ட ஒரு திரைப்படம் சம்பந்தப்பட்ட விழாவில் வந்து கலந்துருக்காரு. அப்போ வந்து ஒரு மாணவன் வந்து கேள்வி எழுப்புறாரு. மாணவன் இல்லை, அங்கே இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் வந்து கேள்வி எழுப்புறாரு. இபிஎஸ்ஆ ஓபிஎஸ்ஆ பதில் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்புறாரு. உடனே விஷால் என்ன பண்றாரு அப்படின்னா சிரிச்சுக்கிட்டே ஐபிஎஸ்ங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. ஐபிஎஸ்னா யாரு? இன்னைக்கு தமிழக அரசியல் களத்துல ips தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் தான். சொன்னோன்னே டக்குன்னு வந்து அந்த பிளேட்டை மாத்துறதுக்காக அவர் சிரிச்சுக்கிட்டே வந்து என்னுடைய நண்பன் கூட ஐபி செந்தில்குமார் தான் அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து மாத்தினாரு. ஆனா விஷால் அவர்கள் சொன்னது வந்து அண்ணாமலை தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, சின்ன பிள்ளைக்கு கூட தெரிஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி ஒரு படம் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சியில ஒரு நேர்காணலில் வந்து கலந்துக்கும் போது அண்ணாமலை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேள்வி எழுப்பப்படுது. அப்ப விஷால் என்ன சொல்றாருன்னா, அரசியலில் தேவை நிதானம், பொறுமை வந்து ரொம்ப அவசியம். ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி பாலிடிக்ஸ் பண்ணுறதெல்லாம் சாதாரண விஷயம். அப்போ சோசியல் மீடியா கிடையாது, யாரும் ட்ரோல் பண்ண மாட்டாங்க, மீம் போட மாட்டாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து அப்படி கிடையாது. செய்தியாளர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு இடக்கு மடக்க கேள்வி கேட்பாங்க, அதுக்கு சரியாக பதில் சொல்லணும். இன்னைக்கு அரசியல் பண்ணுறது சாதாரண விஷயம் இல்லை. இன்னைக்கும் பொறுமையாக நிதானமாக சூப்பராக அரசியல் பண்ணிட்டு இருக்காரு அண்ணாமலை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு பாராட்டு தெரிவிச்சிருந்தாரு ஒரு 2 மாசத்துக்கு முன்னாடி. இப்போ அந்த வீடியோக்கள் எல்லாம் சோசியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகுது. என்னைய பொறுத்த வரைக்கும் இது வந்து புதுசு கிடையாதுங்க. நான் அப்பையிலேருந்து என்ன சொல்றேன்னா, பாஜகவே எனக்கு சுத்தமாக பிடிக்காது, பாஜக மேலே எனக்கு சின்ன ஒரு அபிப்பிராயம் கூட கிடையாது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இன்னைக்கு அண்ணாமலை பக்கம் அண்ணாமலைக்கு ஆதரவாக போய்க்கிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அண்ணாமலைக்காக பாஜகவுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்கலாம் தமிழகத்தில் அப்படின்னு பாஜகவை வெறுக்கக்கூடியவர்கள் கூட அண்ணாமலைக்கு சப்போர்ட் பண்ணுறதை நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு, ஏன்னா அண்ணாமலையுடைய அந்த கிளாரிட்டி ஆஃப் ஸ்பீச் இருக்குது பார்த்தீங்களா, அவர் ப்ரெஸ் மீட்டில் கொடுக்கக்கூடிய புள்ளி விவரம் இது குறித்தெல்லாம் அதை வந்து கவனிக்கிறாங்களே, அவங்க வந்து பாஜகவை பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட அண்ணாமலைக்கு சான்ஸ் கொடுக்கலாம் அப்படிங்கிறது நிறைய பேருடைய கருத்தாக இருக்குது. இதுதான் இப்போ வந்து திராவிட கட்சிகளுக்கு ஒரு பதட்டத்தை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஓகே, மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, பஜ்ரங் புனியா, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வினேஷ் போகத்து, இவங்கெல்லாம் வந்து கடந்த 6 மாதமாக ஒரு வருடமாக சில போராட்டங்களை எல்லாம் நடத்தினாங்க. என்ன போராட்டம்? ரெஸ்லிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா இதனுடைய தலைவராக இருந்த பிரிஜ் பூஷன் சரண் சிங் இருக்கார் பார்த்தீங்களா, அவரை வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தலைவர் போஸ்ட்லேருந்து நீக்கணும் அப்படின்னு பல போராட்டங்களை நடத்தினாங்க. மத்திய அரசாங்கம் தலைவர் போஸ்ட்லேருந்து அவரை நீக்கிட்டாங்க. பிறகு ஒரு எலெக்ஷன் நடத்தணும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க சொன்னபடியே எலெக்ஷன் நடந்துச்சு. அந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கிறாரு பார்த்தீங்களா ஒருத்தர், அவர் வந்து இந்த பிரிஜ் பூஷன் சரண் சிங் அவர்களுடைய ஆதரவாளர், அதனால அதுவும் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு போராட்டத்தை நடத்த ஆரம்பிச்சாங்க. மத்திய அரசாங்கமும் ஓகே நடந்த தேர்தல் செல்லாது அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கமும் சொல்லிட்டாங்க. இப்போ ஒலிம்பிக் போட்டி வரப்போது, ஒலிம்பிக் வந்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ணணும். ரெஸ்லிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா தான் இப்போ கிடையாதுல்ல. இப்போ அதுக்கு பதிலாக இப்போ யார் பண்ணுறா அப்படின்னா மத்திய அரசாங்கத்துடைய, அதாவது பார்லிமெண்ட்டுடைய அட்ஹோக் கமிட்டி இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ரெஸ்லிங் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியா சார்பாக அவங்க வந்து இது போன்ற தகுதி போட்டிகளை வந்து நடத்துகிறாங்க. ஒலிம்பிக்கு வந்து ஆட்களை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு தகுதி போட்டிகளை நடத்துகிறாங்க ரெஸ்லிங்கை பொறுத்த வரைக்கும். அப்படி வந்து சில தகுதி போட்டிகள் வந்து நடந்திருக்கு. அதில் பஜ்ரங் பூனியா இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து மிகப்பெரிய தோல்வி அடைஞ்சிருக்காரு. யார்கிட்ட? ரோஹித் குமார் அப்படிங்கிற ஒரு நபர்கிட்ட மிகப்பெரிய மார்ஜின்ல 9-1 அப்படிங்கிற மார்ஜின்ல தோல்வி அடைஞ்சிருக்காரு பஜ்ரங் புனியா. வினேஷ் போகத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா 53 கிலோகிராம் எடை பிரிவில் அவங்க 10-0 அப்படிங்கிற அந்த மார்ஜின்ல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இந்த பஜ்ரங் பூனியா, வினேஷ் போகத்தெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, நாங்களாம் இதுக்கு முன்னாடியே வந்து ஒலிம்பிக் காம்படிஷன் வந்து நாங்கள் பல வாட்டி அட்டன் பண்ணியிருக்கோம், அதனால அதில் சில பேர்லாம் மெடல்ஸ் வாங்கியிருக்கோம், அதனால எங்களுக்கு தகுதி சுற்று இல்லாமல் டைரக்டாக எங்களை வந்து குவாலிஃபை பண்ணணும், ஒலிம்பிக் போட்டிகளுக்கு டைரக்டாக எங்களை குவாலிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேட்டி கோரிக்கைகள்லாம் முன் வச்சிருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தகுதி சுற்று போட்டியில் மிகப்பெரிய அளவில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதனால தான் டைரக்ட் குவாலிஃபிகேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்களோ அப்படிங்கிற கேள்விகள் இப்போ எழுந்திருக்கு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம்? modi அதிரடி அப்படிங்கிறது கடைசி டாபிக்.
அமெரிக்காவுடைய CNN செய்தி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு செய்தியை வந்து வெளியிட்டிருக்காங்க. என்ன செய்தி? உக்ரைன் ரஷ்யாவுடைய போர் நடக்கும்போது புதின் அவர்கள்ட்ட modi அவர்கள் பேசி போரை ஸ்டாப் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய உக்ரைனில் சிக்கி தவித்த இந்திய மாணவர்களை பத்திரமாக மீட்டு இந்தியா கூட்டிட்டு வந்தார், ஆபரேஷன் கங்கா அப்படிங்கிறத நம்ம பல வாட்டி நம்ம பேசிட்டோம். இப்போ அமெரிக்காவுடைய CNN என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உக்ரைன் ரஷ்யாவுடைய போர் நடக்கும்போது ரஷ்யா உக்ரைன் மீது அணு ஆயுத தாக்குதல் நடத்துவதற்கு திட்டம் போட்டிருந்தாங்க. ஆனால் modi அவர்களுடைய தலையீடு காரணமாக அந்த தாக்குதலை நிறுத்திட்டாங்க, அந்த தாக்குதல் நிறுத்தப்பட்டது, அந்த திட்டம் வந்து நிறுத்திட்டாங்க ரஷ்யா அப்படின்னு அமெரிக்காவுடைய CNN செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. எப்படி உக்ரைன் மேல அணு ஆயுத தாக்குதல் நடத்துவதற்கு ரஷ்யா வந்து திட்டம் பண்ணியிருந்தாங்க, ஒரு முடிவில் இருந்தாங்க. மோடியுடைய தலையீடு காரணமாக கடைசி நேரத்தில் அந்த முடிவை வந்து நிப்பாட்டிட்டாங்க ரஷ்யா அப்படிங்கிற ஒரு அப்டேட் கிடைச்சிருக்கு. இதுல இருந்தே modi உலக அளவில் எவ்வளோ ஒரு முக்கியமான தலைவர் அப்படிங்கிறத இதிலிருந்தே நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த டாபிக்ஸ் எல்லாம் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு, அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.